வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஒரு பரபரப்பான நியூஸ். ரஷ்ய பெண்மணி கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய ஒரு டீப் ஃபாரஸ்ட், ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு குகையில் வாழ்ந்திருக்காங்க. 8 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க தனிமையில். இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் நெட்வொர்க் இல்லாமல், அதை மெயினாக வந்து பவர் எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் எப்படி வந்து இவங்க இருந்தாங்க? எந்த ஒரு சொகுசு வாழ்க்கையும் ஒரு ஆர்டினரி லைஃப் கூட இல்லாமல் ஒரு காட்டில் ஒரு டீப் ஃபாரஸ்ட், யாருமே போக பயப்படக்கூடிய ஒரு இடத்துல 8 ஆண்டுகள் எப்படி வசிச்சாங்க அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம். இது எப்படி வெளியானுச்சு அப்படின்னா, சமீபத்தில் வந்து ஒரு சில அந்த ஜங்கல் ட்ரக்கிங் சொல்லுவாங்கல்ல, அப்படி போகிறவங்க அந்த டீப் ஃபாரஸ்ட் அப்படியே போவையில் ஒரு குகைக்கு ஆப்போசிட்டில் சில துணிகள்லாம் காஞ்சிருக்கு. அந்த குகையை மறைச்சி ஒரு துணி தொங்கியிருக்கு. ஸோ என்ன இந்த இவ்வளோ ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ள யார் தங்கியிருக்காங்க, துணியெல்லாம் காயுதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போலீஸுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. இந்த காட்டுக்குள்ள நாங்கள் வந்து இது மாதிரியாக பார்த்தோம், துணி வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒரு குகைக்கு வெளியில வந்து துணி தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து உள்ள போயிட்டு சர்ச் நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க. காரணம் ஏன்னா இந்தியாவில் வந்து நிறைய அந்த நக்சலைட்டு, உல்ஃபா, இது மாதிரியான நிறைய தீவிரவாத அமைப்புகள் உங்களுக்கே தெரியும். சந்தன கடத்தல் வீரப்பன்லாம் வந்து இது மாதிரி தான் காட்டுக்குள்ளே டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ள ரொம்ப காலமாக வந்து உள்ளே இருந்து அது ஒரு வழியாக பிடிச்சாங்க அப்படிங்கிறது. ஸோ இது போல் சரி எப்படி வந்து டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்மளோட நாலேஜ் இல்லாமல் யார் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து ஒரு சர்ச் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அப்போ வந்து போயிட்டு பார்த்தா அந்த அவங்க சொன்ன இடத்துல அந்த குகைக்கு வெளியே ஒரு 4 வயது குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு ரொம்ப கடுமையான ஆச்சரியம், இவ்வளவு ஒரு டீப் ஃபாரஸ்ட்ல 4 வயது குழந்தை வந்து குகைக்கு முன்னாடி விளையாண்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் குகைக்குள்ள யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணி பார்த்தா உள்ளே இருந்து ஒரு ரஷ்ய நாட்டு பெண்மணி வர்றாங்க. ஒரு 40லேருந்து 45 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி. அவங்களை பின்தொடர்ந்து இன்னொரு ஒரு குழந்தையும் வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட விசாரணையில ஈடுபடுறாங்க. அவங்களுடைய பாஸ்போர்ட், விசா இதெல்லாம் வந்து செக் பண்றாங்க. அப்ப வந்து போலீஸோட கைக்கு வந்து ஒரு பாஸ்போர்ட் கிடைக்குது, பழைய பாஸ்போர்ட்டு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 1900, மன்னிக்கணும், 2014ல வந்து என்ட்ரு ஆகியிருக்காங்க இந்தியாக்குள்ள. இவங்க வந்தப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பிசினஸ் விசாவில் வந்திருக்காங்க. அந்த பெண்மணி வந்து நல்லா படித்த ஒரு பெண்மணி தான், ஒன்றும் சாதாரண இது கிடையாது. பிசினஸ் விசாவில் இந்தியாவில் வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதற்கப்புறம் அவங்களுடைய விசா எக்ஸ்பைரி ஆகுது. 3 ஆண்டுகள் பிஸ்னஸ் விசாவில் இந்தியாவில் இருந்திருக்காங்க. 2017ல அவங்க விசா எக்ஸ்பைரி ஆனோடனே இந்திய இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ்லாம் அவங்கள அப்ரோச் பண்ணி நாட்டை விட்டு வெளியேறதுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அப்போதைக்கு அவங்க வந்து நேபாள் நாட்டுக்கு போறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ உள்ள வந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இல்லை. காரணம் ஏன்னா எக்ஸிட் ஸ்டாம்ப் இருக்கு, என்ட்ரி ஸ்டாம்ப் இல்லை பாஸ்போர்ட்ல. ஸோ போலீஸ் என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னா, 2017ல நேபாளத்துக்கு போனவங்க அதுக்கப்புறம் எப்போ வந்து என்ட்ரி ஆனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு இல்லீகல் என்ட்ரி மாதிரி உள்ள வந்திருக்காங்க. என்ன ரீசன்னா, இந்திய நேபாள் பார்டர்ல இந்தியாவுக்கு வந்து இந்தியர்கள் வந்து நேபாளத்துக்கும் நேபாளியர்ஸ் வந்து இந்தியாவுக்கும் எந்த ஒரு விசா இதெல்லாம் கிடையாது, எந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் கிடையாது. யார் வேணாலும் போயிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இந்தியர்கள் வந்து நேபாளத்தில் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, நேபாளிகளில் உள்ளவங்க வந்து இந்தியாவுக்குள்ள மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட மாமா வீடு அங்கே இருக்கும், அவங்களோட அத்தை வீடு இங்கே இருக்கும். இது போன்ற ஒரு உறவு முறையில் இருக்கிறதுனால இந்த ஒரு விசா நடைமுறைகள்லாம் அங்கே பெருசாக இல்லை. ஸோ அதை பயன்படுத்தி அவங்க வந்து இந்தியாவுக்குள்ள வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகம்தான். ஸோ இல்லீகல் என்ட்ரி உள்ள வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லீகலான விசா இல்லாமல் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் இந்தியாவில் இவங்க வாழ்க்கையை நடத்தியிருக்காங்க இந்த ஒரு அடர்ந்த வனப்பகுதிகளில். சரி, ஓகே. இவங்களுக்கு எப்படி 2 குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இஸ்ரேலிய இளைஞர் கூட பழக்கம் ஏற்பட்டு அவருக்கு பிறந்த குழந்தைகள் தான் இந்த 2 குழந்தைகள். ஒரு குழந்தைக்கு 6 வயசு, இன்னொரு குழந்தைக்கு 4 வயசு. ஒரு 6 வயது குழந்தையின் பெயர் பிரேமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த 4 வயது குழந்தையின் பெயர் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து இந்த பெண்மணியுடைய பெயர் வந்து நீனா குட்டினா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாஸ்போர்ட்ல இருந்து தான் காவல்துறை அதிகாரிகள் இந்த தகவல்களை எடுக்கிறாங்க. ஓகே, இப்ப இவங்களை அப்ரோச் பண்ணி இது ஒரு அடர்ந்த வனப்பகுதி, இதுக்குள்ள நீங்க இருக்கக்கூடாது, வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறப்ப அவங்க சொல்றாங்க, நான் வந்து ஒரு நேச்சர் லவ்வர், அது மட்டும் இல்லாமல் இந்த குகையில உட்காந்து தான் நான் வந்து யோகா கலைகள் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குது, அதனால நான் இங்கேருந்து தான் யோகா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த நேச்சுரலாக தங்குறது தான் எனக்கு பிடிக்கும், அதனால என்னை விட்டுருங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து வற்புறுத்தி நீங்கள் வந்து இருக்கக்கூடாது, இது ஒரு மோசமான வனப்பகுதி, இங்கே அடிக்கடி லேண்ட்ஸ்லைடு நடக்கும், அது மட்டும் இல்லாமல் மிக கொடிய மிருகங்கள் நடமாடக்கூடிய ஏரியா, இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள மெதுவாக மீட்டுக்கிட்டு வந்து ஒரு பெண்கள் காப்பகத்தில் அவங்கள தங்க வைக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கு ரஷ்யாவும் வந்து ஒரு நட்பு நாடு தான், இஸ்ரேலும் நட்பு நாடு தான். இந்த ரஷ்யன் கேர்ள் வந்து இஸ்ரேலுக்கு போக முடியாது, அந்த இஸ்ரேல் பாய் வந்து ரஷ்யாவுக்கு போக முடியாது. ஏன்னா அவங்க 2 பேரும் வந்து ஒரு சரியான ஒரு நட்புல இல்லை இரண்டு நாடுகளும். ஸோ இப்போ இவங்க 2 பேருமே என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சிடாதீங்க, நான் வந்து இந்தியாவில் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த ரஷ்ய பெண்மணி. அந்த இஸ்ரேலிய இளைஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து, என்னுடைய குழந்தைய நான் வந்து வீக்லி டுவைஸ் 2 வாட்டி 3 வாட்டி நான் பார்ப்பேன், அதனால வந்து இவங்களை ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்காப்புல. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு இடியாப்ப சிக்கலாக இருக்குது இந்திய அரசாங்கத்துக்கு. இப்போ இந்திய அரசாங்கம் வந்து இதை மேற்கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில அந்த ரஷ்ய இளைஞர் வந்து கோர்ட்ல இந்த ரஷ்ய பெண்ணை வந்து ரஷ்யாவுக்கு அனுப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து பெட்டிஷன் போட்டிருக்காப்புல. இப்போ கேஸ் வந்து ட்ரையல்ல இருக்குது.
நம்ம இதில் வந்து அந்த ரஷ்ய பெண்ணுடைய பேட்டியை நான் பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னை யாரும் வந்து கிரேசின்னு நினச்சிட்டாதீங்க, நான் வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நான் பார்த்து வந்து நான் அவங்களுக்குலாம் நல்ல ஒரு எஜுகேஷன்லாம் கொடுத்துருக்கேன். அந்த குழந்தைகளும் நல்லா பிரைட்டாக இருக்காங்க, நல்லா ஆங்கிலம் பேசுகிறாங்க, நான் நிறையா நான் வந்து எல்லா வெளி உலகங்கள் இதெல்லாம் தெரியுது, நிறையா இந்த பகவத்கீதையா இது சம்மந்தப்பட்ட நூல்கள், ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட நூல்கள் எல்லாம் அவங்க படிச்சிருக்காங்க, இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் ஒரு ஆத்தரைஸ்டு ஒரு எஜுகேஷன் ஒரு ஸ்கூலில் அவங்க படிக்கல அப்படிங்கிறது ஒரு இது ஒன்று. இன்னொன்று வந்து அந்த அந்த காட்டுப்பகுதி வந்து உண்மையிலேயே ஒரு மிக அடர்ந்த வனப்பகுதி. அதில் வந்து அந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த குகை இருக்க ஏரியாவே வந்து லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் வந்து தகவல் இருக்கு. அதனால காவல்துறை அவங்கள அனுமதிக்கலை. இதற்கு இடையில வந்து இந்த கோர்ட்டு இந்த இந்த கேஸ் வந்து கோர்ட்ல இருக்குது. நாம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த இந்த சுச்சுவேஷனை வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஹேண்டில் பண்ணி அவங்களுக்கு இந்தியாவிலே தங்குறதுக்கான ஒரு விசா ஏற்பாடுகளை இந்திய அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம இனி இந்த கோர்ட்டு தான் என்ன முடிவு பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். மக்களே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.